Hi hello friends, welcome back to my channel. இன்றைக்கும் நம்ம சேனலில் magalir urimai thogai ஸ்கீம் இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோட சேனலை ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இவ்வளோ நாள் ஏன் வீடியோ போடல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்களுக்கு வந்து உண்மையான கண்டென்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறதுனாலே பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணி நம்ம இன்ஃபர்மேஷன் வந்து சேகரித்து உண்மையான இன்ஃபர்மேஷனாக இருந்தால் மட்டும்தான் நான் வந்து வீடியோவில் வந்து அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ கண்டிப்பாக நம்ம வீடியோ வந்து நீங்கள் தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் இன்னைக்கான வீடியோவில் நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதிய விண்ணப்பத்துக்கு தான் நம்ம இவ்வளோ நாள் காத்துட்டு இருந்தோம். அதற்கான ஒரு முக்கியமான வெளியீடாக ஒரு செய்தி வந்து வெளியிட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா டைட்டில் உங்களுக்கு பார்த்தாலே புரியும், magalir urimai thogai தொடங்கும் விண்ணப்பங்கள் விநியோகம் வெளியாகும் புதிய அறிவிப்பு. இப்படி தான் கவர்மெண்ட் சைட்லேருந்து அஃபிஷியலாக வந்து இந்த மாதிரி ஒரு டைட்டிலோட நிறைய நியூஸ் வந்து கேதர் பண்ணி வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி நம்ம ஃபுல்லாக இப்போ நம்ம டீட்டெயிலாக பார்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா magalir urimai தொகையானது பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் இரு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் தேதி தொடங்கப்பட்டு இப்போ வரைக்குமே ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து ரன் ஆகிட்டு இருக்கு. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா பணம் வரலை, நிறைய பேர் மேல்முறையீடு பண்ணியிருக்காங்க. அண்ட் நிறைய பேர் இன்னும் அப்ளைவே பண்ணலை. இந்த மாதிரி நிறைய கேஸ் வந்து போயிட்டு இருக்கனால இதுக்கு எல்லாத்துக்குமே சொல்யூஷனாக ஆஃப்டர் ஜூன் ஃபோர் முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு விளக்கத்தோட புதிய விண்ணப்பத்திற்கான முகாம் வந்து நடத்த போகிறதா வந்து செய்தி வந்து வெளியாகிருக்கு. இதிலே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கும் கலைஞர் magalir urimai thogai திட்டத்தில் பார்த்தீங்கன்னா புதிய பயனாளர்கள் இணைக்கப்படுவது தொடர்பான அறிவிப்பு தேர்தல் நடத்தை விதிகள் நீக்கப்பட்ட பின்னர் வெளியிடப்படும் என தெளிவாக கூறப்பட்டுள்ளது. அண்ட் பார்த்தீங்கன்னா இந்நிலையில் எவ்வளவு பேர் வந்து தற்போது இணைக்கப்படுவார்கள் என்பது குறித்தும் வந்து செய்தி வந்து வெளியாகி உள்ளது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா இரண்டு கோடியே இருபத்தி நான்கு லட்சம் குடும்ப அட்டைகள் வந்து நம்ம தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பேர் ரேஷன் அட்டைதாரர்கள்லாம் வந்து இருக்காங்க. அண்ட் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த தேர்தல் முடிவு முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா எல்லா பெண்களுக்கும் வந்து ஆயிரம் ரூபாய் கொடுக்க போகிறதா வந்து முடிவு செய்யப்பட்டு கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா சட்டமன்ற பட்ஜெட் கூட்டத்தில் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பாதி பேருக்கும் அதிகமாக பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து குறைக்க வேண்டும் எனும் நிலையில் பொருளாதார தகுதிகள் வரையறுக்கப்பட்டன. ஆனால் அரசு அறிவித்த பொருளாதார தகுதி பட்டியலுக்குள் ஒரு கோடிக்கும் அதிகமானோர் வந்தனர். ஒரு கோடி அறுபத்தி மூன்று லட்சம் பேர் வந்து விண்ணப்பித்த நிலையில் முதலில் ஒரு கோடியே ஆறு லட்சத்தி அறுபத்தி இரண்டாயிரம் பேர் பயனாளர்களுக்கு சேர்க்கப்பட்டு செப்டம்பர் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் அவர்களுக்கு உரிமை தொகை பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் அவங்க வங்கி கணக்கில் வந்து செலுத்திட்டு இருக்காங்க. ஓகே, நம்ம இப்போ வந்து சேர்க்கப்பட்டவங்க எவ்வளோ பேர் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நிராகரிக்கப்பட்டவர்களோட நிலைமை வந்து என்ன அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறேன்.
தகுதியுள்ள பெண்கள் வந்து நீக்கப்பட்டதால் அவர்கள் மேல்முறையீடு செய்ய வாய்ப்பு வழங்கப்பட்டது. அந்த வகையில் தற்போது சுமார் ஒரு கோடியே பதினைந்து லட்சம் பெண்கள் வந்து இணைக்கப்பட்டுள்ளனர். தகுதியுள்ள பல பெண்கள் இன்னும் இணைக்கப்படவில்லை. மக்களவை தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்த ஆளுங்கட்சி மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளை சேர்ந்த சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அமைச்சர்கள், முதலமைச்சர் என மக்கள் பிரதிநிதிகள் எல்லாருமே வந்து மக்கள் கேட்ட உரிமை தொகை வந்து எப்பொழுது மேல்முறையீடு பண்ணவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி வந்து எழுப்பியிருக்காங்க. அதிகாரிகள் தரப்புல வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, magalir urimai thogai திட்டம் வந்து சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை மூலம் செயல்படுத்தப்படுகிறது அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இதுக்கு பாத்தீங்கன்னா அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் வந்து தலைமை ஏற்று வந்து இந்த நியூஸ் சம்மந்தப்பட்ட எல்லா அப்டேட்ஸும் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க உடனுக்குடனையா. அதுலேயும் பார்த்தீங்கன்னா முக்கியமாக என்ன பாயிண்ட் சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்களவை தேர்தலுக்கு பின்னர் இந்த திட்டத்திற்கு விண்ணப்பித்த ஒரு கோடியே அறுபத்தி மூன்று லட்சம் பேருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்று உறுதியளித்தார். இந்நிலையில் தற்போது புதிய தகவல் ஒன்று magalir urimai thogai திட்ட அதிகாரிகள் வட்டத்திலிருந்து வந்துள்ளது. பின்னர் இந்த திட்டத்திற்கு விண்ணப்பித்த ஒரு கோடி அறுபத்தி மூன்று லட்சம் பேருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்று உறுதியளித்தார். இந்நிலையில் தற்போது புதிய தகவல் ஒன்று magalir urimai thogai திட்ட அதிகாரிகள் வட்டத்திலிருந்து வந்துள்ளது. ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெயினான பாயிண்ட்டுக்கு வரலாம். ஸோ நமக்கு வந்து புதிய விண்ணப்பம் எப்போ வருது அப்படிங்கிறத நமக்கு வந்து தெரிஞ்சுக்க ஆர்வமாக இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் தொடங்கும் பணி அப்படின்னு ஒரு டைட்டில் கொடுத்து அதன்படி கூடுதலாக இரண்டு லட்சத்தி முப்பதாயிரம் பேருக்கு பார்த்தீங்கன்னா magalir urimai thogai வழங்க முடிவு செய்யப்பட்டு அதற்கான பணிகள் வந்து தொடங்கிவிடப்பட்டனர் என்று கூறுகின்றனர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. புதிய விண்ணப்பதாரர்கள் வந்து இணைக்கப்படுவார்கள் என்றும் விண்ணப்பங்கள் பார்த்தீங்கன்னா ஜூன் இரண்டாவது வாரம் முதல் வழங்கப்படும் என்றும் ஜூலை மாதம் முதல் அவர்களுக்கு magalir urimai thogai வழங்கப்படும் என்றும் கூறுகிறார்கள். மே மாத இறுதியில் விண்ணப்பங்கள் அச்சடிக்கும் பணி வந்து நடைபெற்றிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கன்ஃபார்மாக பார்த்தீங்கன்னா இந்த ஜூன் மாதம் எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு அப்புறமா அதுலேருந்து ஒரு அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதுக்கான முகாம் நடத்தப்பட்டு இல்லைனா ரேஷன் கடை மூலியமாகவோ இல்லை ஆன்லைன் ப்ராசஸ் மூலியமாகவோ உங்களுக்கான இந்த புதிய விண்ணப்பம் வந்து நாங்கள் கொடுத்துருக்காங்க. அந்த ஃபார்ம் வந்து அச்சிடப்படும் தோணி வந்து தொடங்கப்பட்டுள்ளது. இதற்கையே பார்த்தீங்கன்னா புதிய ரேஷன் அட்டைகள் விநியோகிக்கப்படாமல் உள்ள நிலையில் விரைவில் அதை வழங்க வேண்டும் என்று மக்களுக்கு விடுத்து வருகின்றனர். புதிய ரேஷன் அட்டைகள் வழங்கினால் மட்டுமே உரிமை தொகை திட்டத்தில் இணைய முடியும் என்பதால் அந்த பணிகள் வந்து விரைவுபடுத்த வேண்டும் என்று எழுகின்றனர். இந்த ஸ்கீமை பொறுத்த வரைக்கும் ரேஷன் கார்டு தான் ரொம்ப முக்கியம். அதனால எல்லா மக்களுமே வந்து எங்களுக்கு ஃபர்ஸ்ட் நியூ ரேஷன் கார்டை கொடுங்க, அதுக்கப்புறமா வந்து விண்ணப்பங்களை கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு கோரிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், ஹாப்பியான நியூஸாகவும் இருக்கும் நான் நினைக்கிறேன். நான் இந்த வீடியோவில் கிறிஸ்டல் கிளியராக நான் எல்லாமே டீட்டெயிலும் சொல்லியிருக்கேன். ஸோ நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Don't forget to.